இந்த video-வில் நாற்பத்தி நாலு மார்பு சுற்றளவு உள்ள ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து lining material, lining blouse cutting தான் பார்க்க போகிறோம். மார்பு சுற்றளவு நாற்பத்தி நாலு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு. இவங்க கொஞ்சம் ஆள் ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் கொஞ்சம் பாடியாகவும் இருப்பாங்க. லைனிங் மெட்டீரியலை சமமாக ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். கீழே சமமாக இருக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்றேன். கீழே ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்கிறேன். அதை மடித்து தைச்சிக்கலாம். அந்த லைனில் இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணணும். அந்த லைனில் உயரம் மார்க் பண்ணுறேன். உயரம் பதினஞ்சு இன்ச்சு. அந்த லைனில் கரெக்டாக பதினஞ்சு இன்ச்சு வச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து அந்த மார்க்குக்கு நேராக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைன் போட்டு தையலுக்காக மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு இன்னொரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஷோல்டர் மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அளவு மூணு இன்ச்சு அப்படியே கீழே மார்க் பண்ணுறேன். ஹாம்கோல் அளவு ஏழு இன்ச்சு, அதை அதுக்கு நேராக கீழே அப்படியே மார்க் பண்ணுறேன். ஹாம்கோலோட உயரம் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஸ்கேல் எடுத்து அந்த மார்க்கிங்லாம் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஹாம்கோலை ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த ஹாம்கோலுக்காக ஆறு இன்ச்சு மார்க் பண்ணேன் பாருங்கள், அதையும் லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து கீழே நெக்குக்கு லைன் போட்டேன் பாருங்கள், மார்க் பண்ணேன் பாருங்கள், அதையும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கோட இறக்கம் பத்து இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். மார்க் பண்ணி அதை லைன் போட்டு எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணி அந்த ஹாஃப் இன்ச்சு வரைக்கும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஷோல்டர்லேருந்து அந்த ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணேன் பாருங்கள் நெக்கில், அதுக்கு கிராஸாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுலேருந்து அப்படியே நெக்குக்கு வரைஞ்சிக்கிறேன். நெக்கு தேவையான அளவு நெக்கு ரவுண்டு நான் வரைஞ்சிக்கிறேன். அடுத்து இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணலாம். இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு மொத்தம் இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச்சு. முப்பத்தி நாலில் பாதி பதினேழு இன்ச்சு, அது கூட ஒன்று ஆட் பண்ணால் பதினெட்டு, அதில் பாதி ஒம்பது. அந்த ஒம்பது இன்ச்சை இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டோம் பாருங்கள், அதில் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு டாட் பிடிக்க மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து மார்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவு நாற்பத்தி நாலு.
பாருங்கள், நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் ஒன்று ஆட் பண்ணால் இருபத்தி மூணு, இருபத்தி மூணில் பாதி பார்த்தோன்னா பதினொன்றரை. அந்த பதினொன்றரை மார்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள், மார்பு சுற்றளவு. அடுத்து ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி ஹாம்கோல் வளைவு வரைகிறேன். ஏன்னா நெக்கு லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் க்ளோஸாக வரைஞ்சாதான் கரெக்டாக ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். வரைஞ்சிட்டேன் பாருங்கள். வரைஞ்சிட்டு ஹாம்கோல் அளவை அளந்து பார்க்குறேன். பத்து வருது. ஒம்போதரை வந்தால் போதும். ஒம்போதரை தான் கரெக்டாக இருக்கும். அவங்க ஹாம்கோல் சுற்றளவு ஒம்போதரை தான். அதனால் ஒரு கால் இன்ச்சு கழித்து அஞ்சே முக்கால் வரைஞ்சிக்கிறேன். ஹாம்கோல் ஹைட்டு வரைஞ்சேன் இல்லைங்களா ஆறு, அதுலேருந்து அஞ்சே முக்கால் வரைஞ்சிக்கிட்டு அந்த அஞ்சே முக்கால் வரைஞ்சதுலேருந்து ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணி ஹாம்கோல் வளைவு வரைகிறேன். இப்போ பாருங்கள், ஹாம்கோலை அளந்து பார்க்குறேன். ஒம்போதரை இன்ச்சு கரெக்டாக வருது. இந்த மாதிரி ஹாம்கோல் சுற்றளவு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு கால் இன்ச்சு கூடவோ கம்மியோ குறைச்சோ நம்ம வரைஞ்சி ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கணும். அப்படி தான் வரும், அது கரெக்டாக இருக்கும். அப்புறம் வரைஞ்சிட்டேன் பாருங்கள், ஹாம்கோல் வளைவு ஒம்போதரை இன்ச்சு வருது பாருங்கள் கரெக்டாக. அடுத்து மார்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், பேக்கோட அளவுகளெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். உயரம் பதினஞ்சு இன்ச்சு, ஷோல்டர் ஏழு இன்ச்சு, நெக்கு மூணு இன்ச்சு, நெக்கோட இறக்கம் பத்து இன்ச்சு, ஹாம்கோல் அஞ்சே முக்கால், ஹாம்கோல் சுற்றளவு ஒம்போதரை, மார்பு சுற்றளவு பதினொன்றரை, இடுப்பு சுற்றளவு ஒம்பது, டாட் பிடிக்க ஒன்று சேர்த்து பத்து. அவ்வளோதான், எல்லா அளவுகளும் மார்க் பண்ணியாச்சு. நம்ம மார்க் பண்ணது மேலேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வரைஞ்ச மார்பு சுற்றளவு கரெக்டான செக் பண்ணுறேன் பாருங்கள். அவங்க அளவு ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். நெக்கோட சென்டர் எடுத்துக்கிட்டேன், இடுப்போட சென்டர் எடுத்துக்கிட்டேன். அதை மடிப்பு பாகத்துக்கு நேராக அதை ரெண்டையும் கரெக்டாக வைக்கிறேன் பாருங்கள். வச்சுட்டு ஹாம்கோலை பிடிச்சி அந்த தையல் ஹாம்கோல் தையலுக்கு நேராக நம்ம வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஹாம்கோல் மார்பு சுற்றளவு அதுக்கு நேராக வைக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக வருது பாருங்கள். தெரியுதா? கரெக்டாக வருது பாருங்கள்.
பாருங்கள், தெரியும். இந்த ஹாம்கோல் கிட்ட அந்த ப்ளவுஸில் இருக்கிற அந்த ஹாம்கோல் தையலும் மார்பு சுற்றளவு தையலும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். அங்கே நெக்குக்கிட்டேயும் இடுப்புக்கிட்டேயும் சமமாக நம்ம பிடிச்சிக்கணும். அந்த சென்டரை வச்சு சமமாக பிடிச்சிக்கிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருது. எனக்கு பாருங்கள் கரெக்டாக வருது. இது மாதிரி உங்களுக்கும் வரும், ட்ரை பண்ணுங்கள். கட் பண்ணி பழகுங்க, வரும். கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வரைஞ்சிருக்கிறது மேலேயே கரெக்டாக அப்படியே கட் பண்ணுறேன் பாருங்கள். கட் பண்ணிட்டேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு தைக்க வேண்டிய இடத்துலலாம் மார்க் பண்ணிக்கிறேன். சின்னதாக கட் கொடுத்து ஷோல்டர், மார்பு சுற்றளவு, இடுப்பு மடித்து அடிக்க, நெக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். அடுத்து பட்டி கட் பண்ணலாம். சைடில் கட் பண்ணி விட்டேன் பாருங்கள் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதை பட்டிக்காக கட் பண்ணிக்கிறேன். அந்த இடுப்பு வர வரைஞ்சேன் பாருங்கள், அதுலேருந்து ஒரு ஒன்று இன்ச்சு மேலே மடித்து பட்டிக்கு வரைஞ்சி லைன் போட்டு வச்சுக்கிறேன். கடைசியாக பட்டி கட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும், ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறேன். இந்த எண்டில் ஃபஸ்ட்டு நம்ம பேக் கட் பண்ணோம், அதோட லாஸ்ட் எண்டில் ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக மடிச்சிருக்கு பாருங்கள், அதை நாலாக மடித்து போட்டுக்கிறேன். நாலாக மடித்து போட்டுக்கிட்டு ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டு அந்த கிளாத்தை கட் பண்ணி ஈவன் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு அளவு விட்டு கை மடிச்சடிக்கிறதுக்காக லைன் போட்டுக்கிறேன். ஸ்லீவ் லென்த்து எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன், எட்டரை இன்ச்சு. அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். நாற்பத்தி நாலு சுற்றளவு அப்படிங்கிறனால கையெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அதனால் கைக்கு ஜாயிண்டு வரும். நான் கிளாத்தில் ஜாயிண்ட் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணி அதில் கை எக்ஸஸ் வரதை நான் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அளவை நான் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இப்படி பார்த்தா டிஃப்ரெண்ட்டு தெரியும் எவ்வளோ ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது. பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஒரு குண்டூசி வச்சு அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். கேப் ஹைட்டு வரைஞ்சிக்கிறேன். கேப் ஹைட்டு மூன்றரை இன்ச்சு வரைஞ்சிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒயிட் கலரில் தெரியல, அதனால் கலர் பென்சிலில் வரைகிறேன் பாருங்கள். மூன்றரை இன்ச்சு பேப்பரில் வரைஞ்சிட்டேன் பாருங்கள். அதுக்கு நேராக மேலேயும் மார்க் பண்ணிக்கிறேன் அந்த மூன்றரை இன்ச்சை. அந்த கேப் ஹைட்டு பாருங்கள், அதிலேருந்து எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அந்த எட்டரை இன்ச்சு பாருங்கள், ப்ளஸ் மாதிரி அங்கே ஜாயிண்ட் ஆகுது கைக்கிட்ட.
எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ப்ளஸ் மாதிரி ஜாயிண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த ஹாம்கோல் கிட்டேருந்து ஷோல்டருக்கு லைன் போட்டுக்கிறேன். கிராஸாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன் கீழே. அந்த ரெண்டரை இன்ச்சிலேருந்து அந்த ஹாம்கோலுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். கிராஸாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதில் ஸ்லீவ் வளைவு வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு கை சுற்றளவு ஏழு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஏழு அதை மார்க் பண்ணுறேன். கை சுற்றளவையும் ஹாம்கோலையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ ஹாம்கோல் வளைவு வரைஞ்சிக்கிறேன். பேக் சைடை எடுத்து போட்டு பார்க்கும்போது ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பேக் சைடை போட்டு காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? தெரிகிற மாதிரி காட்டுறேன் பாருங்கள். தெரியுது பாருங்கள். ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வருது ஸ்லீவில். அந்த டிஃப்ரெண்ட் வந்ததுனா தான் கரெக்டாக பாடியில் இருக்க ஹாம்கோல் சுற்றளவோடு இது கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். நான் கிராஸாக லைன் போட்டேன் பாருங்கள். அதில் சென்ட்ரு எடுத்துக்கிறேன். அந்த சென்டரை பேஸ் பண்ணி கை வளைவு வரைகிறேன் பாருங்கள். தெரியும் வீடியோவில். பாதி வெளிப்பக்கமும் பாதி உள்பக்கமும் வர்ற மாதிரி வரைகிறேன் பாருங்கள். அதே மாதிரி குடஞ்சி வெட்டுறதுக்கும் அந்த லென்த்தாக இருக்க லென்த் லைனில் பாதி வெளியும் உள்ளேயும் வர்ற மாதிரி வரைகிறேன் பாருங்கள். பாதிக்கு அப்புறம் அப்படியே உள்பக்கமாக திரும்பிடுது பாருங்கள். வரைஞ்சிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், ஈஸி வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு வரைஞ்சது மேலே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் கட் பண்ணிவிட்டு முன்கை குடஞ்சி வெட்டுறதை லைனிங்லாம் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் நான் கட் பண்ணிக்கிறேன். அளவுகளை மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்லீவ் லென்த்து எட்டு, அங்கே உயரம் எட்டரை வச்சுருக்கேன். கேப் ஹைட்டு மூன்றரை, ஃப்ரண்ட் ஹேண்டு ஏழு. அந்த லைன் மேலே கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணிட்டேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு பேக்கையும் ஸ்லீவையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். உங்களுக்கும் வரும், இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம்.
பேலன்ஸ் இருக்க கிளாத் எடுத்து போடுறேன் பாருங்கள். எடுத்து போட்டு ஓப்பன் பாகம் என்னை பார்த்து இருக்க மாதிரி போடுறேன். பட்டி எனக்கு ரைட் சைடில் வருது பாருங்கள். ரைட் சைடில் வந்துடும் பட்டி எனக்கு பாருங்கள். பேக் எடுத்து போட்டு பேக்கில் இருக்க அளவுகளை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸாக போடுறேன் பாருங்கள். அந்த ஷோல்டர்கிட்ட பாருங்கள், கிராஸாக முக்கோணமாக வருது பாருங்கள் துணி. அது மாதிரி போட்டு பேக்கோட அளவுகளை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். எல்லா அளவுகளையும் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு ஆறு இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். மார்க் பண்ணிவிட்டு பேக் எடுத்துட்றேன். ஃப்ரண்ட் நெக்கு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணேன் பாருங்கள். அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணி கிராஸாக லைன் போட்டு ஃப்ரண்ட் நெக்கு வரைஞ்சிக்கிறேன். ஹாம்கோல்லையும் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி உள்பக்கம் மார்க் பண்ணி அதில் கிராஸாக ஷோல்டர்லேருந்து லைன் போட்டு அந்த அதுலேருந்து ஒரு ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணி ஃப்ரண்ட்டு ஹாம்கோல் வரைஞ்சிக்கிறேன். பேக்கு ஹைட்டை ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுதான் அந்த லைனு கரெக்டாக இருக்கணும். அதுவும் நெக்கு பக்கம் போகிற லைனும் கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் ஃப்ரண்ட்டோட அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டு பாருங்கள், பதினாலு இன்ச்சு வரும் ஃப்ரண்ட்டு. இவங்களுக்கு பதினாலரை இன்ச்சு வரும். ஆனால் நான் இதில் பதிமூன்றரை இன்ச்சு தான் வைக்க போகிறேன். ஏன்னா ஸ்ட்ரைட் கட்டிங்னா பதினாலு இன்ச் பதினாலரை இன்ச்சு வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது கிராஸ் கட்டிங்கிறனால பதிமூன்றரை வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அது கிராஸ் கட்டிங்கிறனால கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், கொஞ்சம் இழுத்து கொடுக்கும் துணி. ஃப்ரண்ட் கட்டிங்கில் இழுத்து கொடுக்காது. அதனால் அதனால் பதிமூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். பதிமூன்றரை மார்க் பண்ணி அதுக்கு நேராக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைன் போட்டு எடுத்துக்கிட்டு பட்டன் பக்கம் இருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அந்த பதிமூன்றைலேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அந்த லைன் போட்டு பதிமூன்றைலேருந்து ரெண்டரை மார்க் பண்ணுறேன். சென்ட்ரு மார்பு அகலம் வந்து ஒன்றே முக்கால் மார்க் பண்ணுறேன் ரெண்டு பக்கமும். அங்கே ஹைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். மூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ரெண்டரை இன்ச்சு தான் வரைஞ்சேன். ஆனால் மூணு இன்ச்சு ச கிராஸாக பார்க்கும்போது மூணு இன்ச்சு கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சு வரைஞ்சேன் பாருங்கள். அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
சைடில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. கீழே அந்த வளைவு வரையணும், பட்டிக்கான வளைவு வரையணும். கீழே இருக்க அந்த வளைவு வரைகிறதுக்கு அளவு பார்க்கலாம் பாருங்கள். இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு, அதில் பாதி பதினேழு, அது கூட ஒன்று ஆட் பண்ணி பேக் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணோம். அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணிடணும். பதினாறு, பதினாறில் பாதி எட்டு, எட்டு கூட ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கலாம், ஒம்போதரை. அதை அந்த இடத்துல மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பட்டன் பக்கம் இருந்து அந்த பட்டன் பக்கம் இருந்து அந்த டாட் வரைக்கும் மூணு இன்ச்சு வருது. அந்த மூணு எடுத்து கொண்டு போய் அந்த டாட்டில் மார்க் பண்ணி அங்கே ஒம்போதரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ப்ளஸ் மாதிரி வருது பாருங்கள் அந்த இடத்துக்கிட்ட. அந்த இடத்துல ப்ளஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதான் சைடோட அளவு ஒம்போதரை இன்ச்சு கரெக்டாக தாங்கண்ணா வருது. அதில் வளைவு வரைஞ்சால் கரெக்டாக இருக்கும். வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். பட்டி பக்கம் இருந்தால் அந்த டாட்டுக்கும் அந்த டாட்லேருந்து அந்த சைடில் நம்ம வரைஞ்சோம் பாருங்கள், அது வரைக்கும் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் மார்பு சுற்றளவில் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் தையலுக்காக நெக்கு டைட்டுக்காக நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணிடுவோம். இவங்க கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபோர் சைஸு பெரிய சைஸுங்கிறனால செஸ்ட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் அதுக்கு அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மார்பு சுற்றளவையும் சைட்லையும் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லா மார்க்கும் பண்ணியாச்சு. சென்டர் டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி சென்டரில் பட்டி பக்கம் இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சும் ஹாம்கோல் பக்கம் இருந்து ஒரு மூன்றரை இன்ச்சும் மார்க்கு மார்க் பண்ணிக்கிறேன் நான் டாட்டுக்காக. மார்க் பண்ணிக்கிட்டு அதை ஒரு ரெண்டு பீஸ்லையும் விழுவுற மாதிரி ஒரு ஊசி எடுத்து ஒரு பெரிய ஊசி எடுத்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பாட்லேயும் கரெக்டான அளவில் அது நான் கிடைக்கும். அதுக்காக எல்லா அளவுகளும் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேமான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். நான் எல்லா அளவுகளும் மார்க் பண்ணியிருக்கேன், அதனால் கட் பண்ணுறேன். நம்ம வரைஞ்சது மேலே அப்படியே கரெக்டாக கட் பண்ணலாம்.
கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு தைக்க வேண்டிய இடத்துலலாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டர்கிட்ட, ஆம்கோல் கிட்ட, centre dot, side button dot, armhole dot எல்லாமே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டு காட்டுறேன். இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு போடுறேன் பாருங்கள். பேக்கை விட ஃப்ரண்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். சைடில் பாருங்கள் தெரியும். அப்புறம் இருந்தால் தான் உங்களுக்கு செட் ஆகுது. அடுத்து பட்டி பாருங்கள், பட்டி கட் பண்ணிக்கிறேன். நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து அந்த அளவை பட்டி கட் பண்ணிக்கிறேன். தைக்கும்போது கரெக்டான அளவு மேட்ச் பண்ணி நான் வெட்டிக்கிறேன். அதை பட்டி ஸ்லீவ் பாருங்கள், ஸ்லீவுக்கு ஜாயிண்ட்டு போடுறதுக்கு அந்த பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு சைடுக்குமே நான் மொத்தம் நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டுறதை ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நான் குடஞ்சி வெட்டிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதை வச்சு ஒரிஜினல் கிளாத்தில் கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்க வேண்டியது தான். பாருங்கள், ஒரிஜினலில் போட்டிருக்கேன், தெரியுதா? பேக்கு ஃப்ரண்ட்டு பாருங்கள், கிராஸாக போட்டிருக்கேன் அந்த இடத்துக்கிட்ட. ஸ்லீவ் பாருங்கள், அந்த கரபாகம் பக்கம் போட்டிருக்கேன். பட்டி அந்த சைடு போட்டிருக்கேன் கரபாகத்திலே. ஃப்ரண்ட்டு பேக்கோட பக்கத்துலேயே பட்டி போட்டிருக்கேன். வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். வெட்டிட்டு அடுத்தது தைக்க வேண்டியதுதான். இந்த கட்டிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இது மாதிரி தான் நான் கட் பண்ணி தைக்கிறேன், கரெக்டாக இருக்குது எனக்கு. அதனால தான் அந்த கட்டிங் போடலாம், யாரும் தெரியாதவங்க கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். மேலும் என்ன சைஸில் கட்டிங் வேணும்னு சொல்லுங்கள், அந்த சைஸில் கட்டிங் போடுறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றிகள், சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கட்டிங் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா யாருக்காவது ஷேர் பண்ணுறேன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த க நன்றிகள், சந்தோஷம்.
இந்த கட்டிங் வீடியோ.
இதே மாதிரி வேறு ஒரு அளவில் வேறு ஒரு கட்டிங் வீடியோ போடுறேன். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். நன்றிகள், சந்தோஷம்.